வானத்தின் கீழெங்கும் உள்ள ராஜ்யங்களின் ராஜரீகம் ஆளுகையும் மகத்துவமும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும்.
ஆளுகையும் மகத்துவமும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும்.
எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? யாருக்கு கொடுக்கப்படுமாம்? வானத்தின் கீழெங்கும் உள்ள ராஜ்யங்களின் ராஜரீகத்தை உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். அப்படின்னா யாரெல்லாம் உங்களை இன்னைக்கு பரிசுத்தம் பண்ணி கொள்றீங்களோ உங்களுக்கு ராஜரீகத்தையும் ஆளுகையும் கனத்தையும் கர்த்தர் கொடுப்பார். ராஜரீகம் அப்படின்னா நேற்றைக்கு வரைக்கும் எல்லாரும் ஒன்ன ஆண்டுட்டு இருந்தாங்க, இனி நீ அவர்களை ஆண்டுவாய். ஆண்டவர் ஆதாம் ஏவாளுக்கு ஆளுகையின் அதிகாரத்தை கொடுத்தார். அந்த ஆளுகையின் அதிகாரத்தை அவங்க இழந்துட்டாங்க. எப்ப தெரியுமா? பாவம் செய்யும் பொழுது. இன்னைக்கு மறுபடியும் இழந்து போன அந்த ஆளுகையின் அதிகார கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்க என்ன பண்ணணுமா? உங்களை பரிசுத்தவான்களா ஒப்பு கொடுக்கணும். பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு அந்த ஆளுகையும் மகத்துவமும் அந்த ராஜரீகமும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். இன்னைக்கு உங்க தலையில இப்படி கை வைங்க, உங்க தலையில ஒரு ராஜ கிரீடத்தை கர்த்தர் வைக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? ஒரு நல்ல ராஜ கிரீடம் அப்படியே கையை வச்சு எங்க பார்க்கலாம். உங்க தலையில சொல்லுங்க, என் தலையில ராஜரீகமும் ஆளுகையும் மகத்துவமும் தந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய தலையில ராஜரீகமும் ஆளுகையும் மகத்துவமும் தந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமேன். ஆமா, இனி யாரு காலையும் கடந்து மிதிப்பட ஆண்டவர் உங்களை விட மாட்டார். யார்கிட்டையும் அடிமையா கடந்து வேலை செய்ய விட மாட்டார். ஒரு விடுதலையை கொடுக்கிற, ஏன் தெரியுமா? உனக்கு நீ ராஜரீகம். நேற்றைக்கு வரைக்கும் யாரோ ஒருத்தர் உன்னை வச்சு உன் நிலைமையின் நிமித்தம் ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி இயக்கிட்டு இருந்திருக்கலாம். இன்னைக்கு பிறகு அந்த ரிமோட் ஆண்டவர் புட்டிங்கி தன்னுடைய கையில எடுத்துட்டார். சிலர் சொல்லுவாங்க, அவன் குடுமி என் கையில இருக்குன்னாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவன் குடுமி என் கையில தான் இருக்கு, அவன் என்னைக்கானாலும் என்கிட்ட வரணும் அப்படின்னுவாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் அவன் குடுமி என்கிட்ட இருக்கு, அவன் நிலைமை அவனுடைய காரியம் என் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களோ, அது எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்து ஆண்டவர் கண்ட்ரோல்ல கொண்டு வராரு. ஆமேன். ஆமா, யாரோ ஒருத்தர் உங்க பிள்ளைகளை இயக்கி தப்பான வழியில கொண்டு போயிருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்கிறார். யாருடைய கண்ட்ரோலையும் இல்லை. இனி ஏன்னா அவங்க நிலைமை சில நேரங்கள்ல அப்படி அவங்களை இயக்கக்கூடிய விதத்திற்கு ஒப்பு கொடுக்க வைத்து விட்டது. இன்னைக்கு அதிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுப்பார். குமாரன் விடுதலை ஆக்கினால் உண்மையான விடுதலை. இன்னைக்கு உனக்கு ஒரு விடுதலை மட்டும் இல்லை, உனக்கு ஒரு ராஜரீக மேன்மை.
இன்னைக்கு பிறகு நீ அநேகருக்கு அநேகரை ஆளுகை செய்கிறவனா இருப்ப. இவ்வளவு நாளும் ஒன்ன ஆளுகை பண்ணினாங்க, இன்னைக்கு பிறகு அநேகரை நீர் ஆளுகை செய்யக்கூடிய அளவுக்கு கர்த்தர் உனக்கு வழி திறப்பா. வேதம் சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பை மேட்டிலிருந்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார வைத்து அழகு பார்க்கிறவர் இன்னைக்கு உனக்கு அப்படி செய்வார். அன்றைக்கு மொர்தகாய அப்படிதான் இந்த ஆமான் வச்சு கைப்பொம்மை மாதிரி விளையாடிட்டு இருந்தான். ஆனா ஒரு நாள் வந்தது, அந்த மொர்தகாயோட கையில இருந்த ரிமோட் ஆண்டவர் புடுங்கி எடுத்து மொர்தகாய் இந்த இந்த ஆமானுடைய கையில இருந்த ரிமோட் ஆண்டவர் பிடுங்கி எடுத்து இந்த ஆமான் எப்படியெல்லாம் மொர்தகாய வேலை வாங்கினானோ அந்த வேலையெல்லாம் இப்ப மொர்தகாய்க்கு இவன் செய்ய ஆரம்பிச்சான். ஒரு காலத்துல மொர்தகாய்க்கு இவன் பணிவிட பண்ணா, இப்ப ராஜா சொல்றாரு, மொர்தகாய கூட்டுட்டு போய் ரதத்துல உட்கார வச்சு குதிரையில உட்கார வச்சு அவனுக்கு நல்ல ராஜ வஸ்திரம் தரித்து ராஜாவுடைய அந்த அழகான மோதிரத்தை எல்லாம் போட்டு நெக்லஸ் எல்லாம் போட்டு அணிகலன்களை போட்டு ரதத்துல அவனை கூட்டுட்டு உலாவான்னு சொல்றாரு. எப்படி இருக்க யோசித்து பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆமான் தனக்குத்தான் அந்த மேன்மேன்னு நினைச்சான். ஆனா எந்த ஆமான் மொர்தகாயை தூக்கில ஏத்தி கொல்லணும்னு நினைச்சானோ அதே ஆமான் இப்ப மொர்தகாயை தூக்கி ரதத்துல உட்கார வச்சு குதிரையில வச்சுட்டு அந்த கடிவாளத்தை பிடிச்சிட்டு ஊரெல்லாம் சுத்தி வர்றான். இப்ப கீழே இருந்தவன் மேல உட்கார்றான், மேல இருந்தவன் அமுக்கி கீழே தள்ளிட்டார். ஏன்னா அவனுடைய பெருமை. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அவன் போட்ட திட்டம், அவன் போட்ட குழியில அவனே விழுந்துட்டான், அவன் வெட்டின குழியில அவனே விழுந்துட்டான். அவன் வச்ச அந்த அந்த தூக்கு மரத்துல கடைசிய ராஜா அவனே தூக்கி தொங்க போட்டு வேதம் சொல்கிறது, அந்த மொர்தகாய் அந்த அரண்மனையிலே மேலும் மேலும் பெரியவனானான். எந்த அரண்மனையில அரண்மனை முற்றத்துல நாய்க்குட்டி மாதிரி சுத்திட்டு கிடந்தானோ இப்ப அரண்மனைக்கு அதிகாரியாய் கர்த்தர் அவனை மாற்றி அந்த மொர்தகாயை வச்சு அவனே ராஜா சொல்றார், நீயே அவனை கூட்டிட்டு போய் எல்லா தெருவிலையும் சுத்தி உலா வந்து ராஜாவால இவன் கனப்படுத்தப்பட்டவன் சொல்லி நீ கூட்டுட்டு வான்னு சொல்லி இவனுக்கு மூஞ்சே இல்லை. நம்ம சிலர் சொல்லுவாங்க அவனுக்கு மூஞ்செல்லாம் செத்து போச்சுன்னுவாங்க. ஹல்லேலூயா. ஏன்னா இவன் நினைச்சே பார்க்கல இப்படி ஒரு உயர்வு இந்த மொர்தகாய் கிடைக்குமான்னு. உனக்கு இந்த உயர்வு கிடைக்குமான்னு யாரெல்லாம் நினைக்கலையே அவங்க முன்னால அந்த உயர்வை கொடுத்து அவங்க முன்னால உன்னை தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். ஹல்லேலூயா. தலை நிமிர செய்பவர் நீரே சொல்லலாம், தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை.